அன்பு நண்பர்களே, நான் உங்கள் Karna, KARNA EXPRESS YouTube channel. வணக்கம் நண்பர்கள் அனைவருக்கும் மாலை நேர வணக்கம். நண்பர்களே, இப்போ நாங்கள் எங்கே இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம். இன்றைக்கி டேட்டு பார்த்தீங்கன்னா 3/8/2025 ஞாயிற்றுக்கிழமை மாலை 5 மணிக்கு இந்த வீடியோ பதிவு பண்ணுறோம். நாளை 4/8/2025 திங்கட்கிழமை ராமேஸ்வரம் வரக்கூடிய நண்பர்கள் கவனத்திற்கு. நண்பர்களே, நாளைக்கு வந்து கோவில் தரிசனம் கிடையாது. நாளை காலை 7 மணி முதல் இரவு வரைக்கும் இங்கே தரிசனம் கிடையாது. ஏன்னா சாமி வந்து ராமர் பாதம் செல்ல இருப்பதால் இங்கே ஆலயம் வந்து நாளைக்கு க்ளோஸு. அறிவிப்பு கொடுத்துட்டாங்க. ராமேஸ்வரம் நாளைக்கு யாருனா வர மாதிரி இருந்தால் பயணத்தை அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உங்கள் பயணத்தை மாற்றி அமைச்சிங்க. இப்போ மணி பார்த்தீங்கன்னா 5 மணி. நாங்கள் நாளைக்கு வர மாதிரி தான் இருந்தோம். ஆண்டவே குற்றாலம் போயிட்டு பாதி வழி மதுரை வந்தோடனே விஷயம் கேள்விப்பட்டு நாங்கள் நேராக ராமேஸ்வரம் வந்துட்டோம். வந்து தனுஷ்கோடி சாமி தரிசனத்துக்கு போயிட்டாங்க. மாலை 5 மணி ஆகுது. நீங்களும் அந்த வேலை இருந்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்தவங்க உடனே உங்கள் பயணத்தை மாற்றி அமைத்து கொள்ளவும். ஏன்னா நாளைக்கு வந்து ஜனங்க யாரும் ஏமாற்றம் அடையக்கூடாது. ஏன்னா ரொம்ப லாங்கிலேருந்து வருவீங்க. அப்படி வந்துட்டிங்கன்னா நாளைக்கு ஆல்ட்டு தான் நீங்கள் தனுஷ்கோடி ஏன்னா பார்த்துட்டு கடலில் குளிச்சுட்டு நாளைக்கு தங்கிட்டு நாளை மறுநாள் தான் 5ஆம் தேதி தான் நீங்கள் வந்து சாமி தரிசனம் பண்ண முடியும். வரக்கூடிய நண்பர்கள் அந்த வேலை இருந்தீங்கன்னா கொஞ்சம் வாங்க. ஏன்னா நைட்டு வந்து பார்த்திங்கன்னா 4 மணி அந்த ரேஞ்சுக்கு வந்து கோவில் திறக்கிறாங்களா, 4 to 7 அதிகாலை அந்த டைம் வர மாதிரி இருந்தால் பார்க்கலாம் நீங்கள். ஆனால் கரெக்டாக வரணும். ஏன்னா கூட்டங்கள் இருக்கும். அதனால் கொஞ்சம் பார்த்து போதுமான அளவுக்கு நீங்கள் ப்ரோக்ராம் ஆல்ட்ரேஷன் பண்ணி வாங்க நண்பர்களே. அதுக்காக தான் இந்த பதிவு போடுறோம். பார்த்து கவனமாக வாங்க, பொறுமையாக வாங்க, நிதானமாக வாங்க. நம்ம எப்பயும் சொல்கிறது தான். நாளை ராமேஸ்வரத்தோட நிலவரம் இதுதான். நீங்கள் யாருனா வர மாதிரி இருந்தால் வேறு ஏன்னா ஊர் பார்த்துட்டு நாளை மறுநாள் செவ்வாய்க்கிழமை நீங்கள் ராமேஸ்வரம் வந்தீங்கன்னா சாமி தரிசனம் சிறப்பாக பார்த்துட்டு வீட்டுக்கு போகலாம். நன்றி, வணக்கம் நண்பர்களே. நான் உங்கள் கருணா. நன்றி, வணக்கம். இதை பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.